Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்னைக்கான விடுகதையை பார்க்கலாம் வாங்க. எனக்கு ஆறு முகங்களும் இருபத்தி ஓரு கண்களும் உள்ளன, ஆனால் என்னால் பார்க்க முடியாது. நான் யார்? இதுதான் இன்னைக்கான விடுகதை. இதுக்கான விடை எங் எப்போ சொல்லுவேன்? கடைசியில். ஓகே, சரி. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ இன்பம் துன்பம் நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது. சரி, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது இன்றைக்கி தெரியாது. அடுத்த நாளே நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு சஸ்பென்ஸ் தான். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் உனக்கு இன்னைக்கு தான் மரணம் நேராக போகுது அப்படின்னு தெரிஞ்சிட்டா உன்னோட வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது உன்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியுமா? அப்படி தெரிஞ்சிட்டா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? கஷ்டம்தான் இல்லைங்களா? அடுத்த நாளே அடுத்த நொடியே என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்மளால் யூகிக்கவே முடியாது இல்லைங்களா? எல்லாமே கடவுள் விட்ட வழி தான். அப்படி இருக்கும்போது வந்து ஒருத்தர் வந்து தன்னோட மரணத்தை எப்போ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கப்புறம் அவர் எப்படி இருக்கார், அப்படி தெரிஞ்சால் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் பெரிய பண்ணையார். அவர் எப்படின்னா அந்த ஊரில் பாதி அளவு வந்து அவரோட பேரில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு பணக்காரனை நினச்சி பாருங்களேன். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பணத்தால் எல்லாமே வாங்கிட முடியும், பணத்தால் நம்ம மரணத்தை கூட தள்ளி போட முடியும் அப்படின்னு முழுமையாக நம்புகிற ஒரு பணக்காரர். அவர் பேர் ஒரு பெரிய சாமி, சரிங்களா? அவர் எப்பவுமே வந்து தன் தான் மட்டும்தான் பணக்காரர், மற்றவங்க எல்லாமே ஏழை அப்படின்ற பார்க்குற கண்ணோட்டத்தோடையே பார்க்குற ஒரு ஆள். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஊரில் எல்லாரையுமே வந்து இலக்காரமாக நினைப்பார். சரி, ஒரு நாள் வந்து பக்கத்து ஊருக்கு ஏதோ ஒரு வேலையாக கிளம்பி போகிறாரு. போகிற வழியில் வந்து அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து இங்கே நடந்து போயிட்டுருக்காங்க. அதை பார்த்த உடனே பெரிய சாமி வந்து ஒருத்தர் அழைச்சி, என்னப்பா எங்கே போகிறீங்க, எங்கே எதுக்கு இவ்வளோ கூட்ட கூட்டமாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து இமயமலையிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம். அவர் வந்து என்ன சொன்னாலும் பழிக்குமா, முன்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்றத கூட சொல்லிடுவாராம். ஆனால் அவர் இன்னைக்கு ஒரே நாள் தான் இங்கே இருப்பாராம், அதனால தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்ட கூட்டமாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட உடனே பெரிய சாமிக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஆர்வம். அவர் என்னதான் சொல்கிறாரு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை அவர் போக வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு என்னதான் நடக்குதுன்னு போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே போய் சாமியார்கிட்ட வணக்கம் சொல்லி தன்னுடைய அறி தன்னையும் அறிமுகப்படுத்திக்கிறாரு. சொன்ன உடனே, ஐயா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் தான் இந்த ஊருக்கே ஒரு பெரிய பண்ணையார், என்னோட ஊ இந்த ஊரில் பாதி சொத்து என்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்பெரும் தற்பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. சாமியார் அதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்ருக்காரு. அப்போ வந்து திடீர்னு அந்த நா அந்த ஊரோட தலைவரோட பையன் வந்து பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. அதை கேட்ட உடனே சாமியார் என்ன சொல்லுவார், எல்லாம் விதி, கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற சொல்கிறத கேட்ட உடனே பண்ணையாருக்கு ஒரே கோபம். ஏன்னா எல்லாமே கடவுள் செஞ்சது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, எல்லாம் விதி தான் சொல்கிறாரு. அந்த இந்த ஊரில் எவ்வளவோ பசங்க இருக்காங்க, ஏன் அவரை மட்டும் பாம்பு கடிக்கணும்? எத்தனையோ டைமாக அந்த வழியில் போகிறவங்களும் உண்டு வர்றவங்களும் உண்டு. அப்படி இருக்கும்போது அவனை மட்டும் ஏன் பாம்பு கடிக்கணும்? இவன் போய் ஏதாவது அந்த பாம்பை பண்ணியிருப்பான், அதனால தான் அந்த பாம்பு இவனை திருப்பி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் சொல்கிறாரு. இல்லை, எல்லாமே விதி தான், அவன் வந்து ஏன் அவன் போய் அதை பாம்பை தீண்டணும்? அப்படி தீண்டினதுனால தானே அவனை கொத்துச்சு. எத்தனையோ முறை அந்த வழியில் போயிருப்பான் வந்திருப்பான், அப்பையெல்லாம் கொத்தாத பாம்பு இன்னைக்கு மட்டும் ஏன் கொத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் கேட்குறாரு. உடனே வந்து அவன் வந்து இதுக்கு முன்னே செஞ்சதை விட இப்போ வேற ஏதாவது புதுசாக செஞ்சுருப்பான், அதனால தான் அவன் இறந்து போயிட்டானே தவிர விதியெல்லாம் இதுக்கு காரணமே கிடையாது. விதியை வந்து கண்டிப்பாக பணம் கொடுத்து எதை வேணாலும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உனக்கு வந்து சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது, எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கார். சரி, எல்லாமே விதிப்படி தான் நடக்கும், எல்லாமே முன்னாடியே கடவுள் வந்து விதிச்சிருக்காரு. சரி, அப்படின்னா நான் எப்போ செத்து போவேன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்டயே பண்ணையார் வாக்குக்கு நிற்கிறாரு. உடனே சாமியார் இருந்துட்டு, இங்கே பார் மகனே, நீ வாழும் காலங்கள் எல்லாமே நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சினா இறக்குற நாளை நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தேன்னா வாழும் காலம் எல்லாம் நரகமாக மாறிடும். அதனால் இந்த கேள்வியை விட்டுட்டு நீ உன்னோட வேலையை பார்க்கறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பார்த்தீங்களா, உங்களால் இது சொல்ல முடியல, அதுக்காக தான் நீங்கள் என்னென்னமோ சொல்லி மழுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் திரும்பவும் அவரை உசுப்பேத்திக்கிட்டே இருப்பார். உடனே சாமியார் வந்து, நான் திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், நீ திரும்பவும் கேட்காம உன்னோட வாழ்நாளை வந்து நரகமாக மாற்றிக்கணும் நீ விருப்பப்பட்டால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தியானத்தில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இங்கே பாரு, உன்னோட மரணத்தை தானே நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட, சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் மூணு மாசத்துல இதே நாள் இதே கிழமையில வந்து நீ உயிரோட இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இவன்லாம் ஒரு ஆள், இவன் சொல்லிட்டா நான் மூணு மாசத்துல இறந்து போயிடுவேனா, இதெல்லாம் ஒரு பேச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப கேவலமாக நினச்சிட்டு, என்கிட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு என் மரணத்தையே மாற்ற முடியும் என்னால், அவராக நானாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு வண்டிக்கு வராரு. அப்போ வந்து வண்டியில இருந்த வண்டி ஓட்டுறவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்ன இவர் எது சொன்னாலும் வந்து நம்பவே மாட்டேங்கிறாரு, ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அந்த சாமியார்கிட்ட வேணும்னே உங்களோட மரணம் எப்போன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு அது கேட்கும் போது கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் சொல்லுவார். உடனே இந்த பண்ணையார் வந்துட்டு, எப்பா அவன் சொல்கிறதெல்லாம் ஒரு பேச்சா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீ மனசை போட்டு குழப்பிக்காம வண்டி எடு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டே இருக்காரு. என்னதான் டிரைவருக்கு ஆறுதல் சொன்னாலும் பண்ணையார் உள்ளுக்குள்ள சின்ன தடங்கல் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அந்த தயக்கம் மனசுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருந்ததை வந்து அவங்க மனைவி கவனிச்சிடுறாங்க. உடனே பண்ணையார்கிட்ட போய், என்னங்க ஆச்சு, ஏன் காலையிலிருந்து ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது கேட்குறாங்க அந்த அவங்களோட மனைவி. அதுக்கு வந்து ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் மனைவி விடாப்பிடியாக திரும்ப திரும்பவும் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அன்னைக்கு காலையில் என்ன நடந்தது அப்படின்றத வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே கேட்ட உடனே அவங்க மனைவிக்கு தூக்கி வாரி போடுது. என்னங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஏன் அந்த சாமியார்கிட்ட போனீங்க, அப்படி ஒரு கேள்வியை ஏன் கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவுது அவங்களோட மனைவி. இதெல்லாம் ஒன்றும் ஆகாது பிள்ளை, அமைதியாக இரு, அவர் சொல்லிட்டாருன்னா நடந்துருமா, விதியை வந்து என்னோட பணத்தால் நான் என்னால் மாற்றிக்க முடியும், அவர் தான் சொல்லிட்டு போயிட்டாருன்னா நான் செத்து போயிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்கிறாரு. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது. உடனே அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க நம்ம இன்னைக்கு நாளைக்கு காலையில் நம்ம ஜோசியரை போய் பார்க்கலாம், அவர் என்ன சொல்கிறாரோ செஞ்சிடலாம், ஏதோ பரிகாரங்கிறது இருந்தால் செஞ்சு முடிச்சுட்டு எப்படியோ உங்கள் உயிரை நான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் விடியுதோ இல்லையோ பண்ணையாரும் பண்ணையாரோட மனைவியும் வந்து அந்த ஜோசியர் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஜோசியர் அதெல்லாம் கணிச்சு பார்த்துட்டு எப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு மரணம் நேரக்கூடிய ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே ரெண்டு பேருக்குமே வெட்ட வெட்டன்னு ஆயிடுது. அப்போ வந்து ஏங்க நான் அப்போவே சொன்னேன் அவர்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கேட்டு வச்சு என் மண்டையை காய வைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக இருக்கான்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு திரும்ப உங்களோட மனைவியை அழக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ஜோசியரை ஏதாவது ஒரு பரிகாரங்கிறது இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க, என்னோட மரணம் எப்போன்னு கேட்கும்போதே உங்களுக்கு மரணம் கூட வந்துருச்சு அப்படின்றத தான் அந்த சாமியார் உங்களுக்கு உணர்த்திட்டு போயிருக்காரு. இல்லைன்னா இந்த கேள்வியை வந்து நீங்கள் அவர்கிட்ட கேட்டிருக்கவே மாட்டீங்க, அதுவும் விதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்கிறாரு. சரிப்பா நீ சொன்னதை போதும், ஏதாவது பரிகாரம் வந்தால் சொல்லி தொலை, நான் அதை செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து மூணு மாதத்துக்குள்ளே யாராவது உங்கள் மரணத்தை வந்து வாங்கிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க அந்த மரணம் அந்த மரணம் அவங்களுக்கு போயிடும், நீங்கள் தப்பிச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலே என்ன பண்ணுறாருன்னா ஊரில் ஒரு அறிவை வி அறிவிப்பு விடுறாரு. என்னன்னா, என்னோட மரணத்தை யார் வாங்கிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்களாவும் ஒரு தலைமுறைக்கு தேவையான எல்லா செல்வமும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அவர் நினச்சிப்பாரு, இதை கேட்ட உடனே ஊரில் எல்லாரும் லைன் கட்டி கீவில் நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெளியில் வந்து பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட இல்லை. உடனே இவருக்கு வந்து ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாரு. கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கும்போது வந்து ஒரு பரம ஏழை அவன் வந்து, ஐயா என்னோட மனைவி வந்து நான் இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால் நீ செத்துடு அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி சொல்லிட்டா. என்னோட உயிர் வீணாக போகிறத விட உங்களுக்காக போ போச்சுன்னா என்னோட குடும்பமாவது நல்ல சந்தோஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த ஒரு மாளிகையும் ஒரு தலைமுறைக்கான சொத்தும் கொடுக்குறேன்னு சொன்னீங்கள்ல, அது கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போய் எங்களோட மனைவி கிட்டே கொடுத்துட்டு நான் வந்து உங்களுக்காக உங்கள் மரணத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அரசு அந்த பண்ணையார் என்ன பண்ணுவாருன்னா கற்பூரம் காட்டி அவர்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டு அவருக்கான சொத்தையும் கொடுத்து அனுப்புகிறாரு. மூணு மாத காலம் எப்படின்னா அவர் வந்து ஐயோ சாமி எப்படியோ நம்ம மரணத்துலேருந்து தப்பிச்சிட்டோம் பாத்தியா, அந்த சாமியார் சொன்ன மாதிரி பணம் கொடுத்து என்னோட மரணத்தையே நான் மரணத்துல இருந்தே நான் கா நான் வந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சுற்றுறாரு முன்ன இருந்ததை விட. அந்த சந்தோஷத்தில் அந்த மூணு மாத காலம் அவருக்கு போனது கூட தெரியல. மூணு மாதம் காலம் போகுது, அவர் இறக்கும் நாளும் வருது. ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு நரக நகருக்கு வந்து ஏதோ ஒரு வேலையாக போகிறாரு. போகும்போது வந்து நம்ம கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டு போனாரே அந்த பரம ஏழை, அவரோட முன்னாடி நடந்து வந்துட்டுருக்காரு. அவரை பார்த்தோன்னே என்ன இவன் எப் எனக்காக மரணத்தை வாங்கி செத்து போயிருப்பான்னு பார்த்தா ஹாயாக நடந்து வரானே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்தி, ஏப்பா எனக்காக நீ மரணத்தை வாங்கிக்கிட்ட அப்படின்னு சொன்ன, நல்லா தானே சுற்றிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. ஐயா என்னோட மரணத்துக்கான நாள் இன்னைக்கு தான், இன்னைக்கு இரவுக்குள்ளே நான் எப்படியோ இறந்து போயிடுவேன். அதனால் என்னோட மனைவிக்கும் என்னோட பிள்ளைங்களுக்கும் புது ஆடை எடுத்து கொடுத்துட்டு போட்டு கண்குளிர பார்த்துட்டு என்னோட மரணத்தை ஏற்றுக்கலான்னு சொல்லிட்டு புது ஆடை எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே வந்து சரி எப்படியும் நீ செத்து போயிடுவ, இதுக்கப்புறம் உன்னை பார்க்கவும் முடியாது பேசவும் முடியாது, அதனால் வா உன்னோட வீட்டை நானே இறக்கி விடுறேன், ஏறி வண்டியில் ஏறிக்கோன்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு அந்த பரமையாலையும் வண்டியில் ஏற்றிக்கிறான். ஏற்றிக்கிட்டு காட்டு வழி பாதையில் அவர் பாட்டுக்கு காரில் போயிட்டுருக்காரு. உடனே எங்கேருந்தோ வந்த மேகங்கள் எல்லாம் சூழ்ந்து ஒரு இடி வர்றதுக்கான ஒரு காலநிலையை உருவாக்குது. என்னடா திடீர்னு இப்படி ஆயிடுச்சே, ஒருவேளை இந்த மரணம் கூடி வந்துருச்சோ இவனுக்கு, இவன் இறக்குறப்ப நம்ம கூட இருந்தால் நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயத்தில் அந்த பண்ணையார் என்ன பண்ணுவார்னா, ஐயையோ சாமி நான் மறந்தே போயிட்டேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, தப்பாக எடுத்துக்காத, இங்கேயே இறங்கி பொடி நடியாக நடந்து போயிடு, நான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு திரும்ப வரேன்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே காரை நிறுத்தி வண்டியிலிருந்து அவனை இறக்கி விட்டுருவார். இறக்கி விட்டோடனே இவனும் பொடி நடியாக நடந்து வீட்டுக்கு போயிட்டுருப்பான். அப்போ எங்கேயோ போயிட்டு இருந்த இடி சடனாக அவர் வண்டி மேலேயே விழுது.
விழுந்த இடி விழுந்த உடனே அங்கேயே அவர் இறந்து போயிடுறாரு. இதை கேள்விப்பட்ட பண்ணையாரோட மனைவி, கடைசியில் அந்த சாமியார் சொன்னது பளிச்சிருச்சே அப்படின்னு அந்த ஜோசியர் நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்ற கோவத்தில் அவங்க ஜோசியர் வீட்டுக்கு போவாங்க. போயிட்டு, என்னப்பா அவர் இறந்துருவாருன்னு சொன்னேன், யாரோ அவர் மரணத்தை வாங்கிக்கிட்டா அவர் தப்பிச்சப்பாருன்னு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் அவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் சண்டைக்கு போய் நிற்கிது அந்த பொம்பளை. உடனே அந்த ஜோசியர் சொல்கிறாரு, ஏமா மரணத்தை போய் யாராவது தள்ளி போட முடியுமா, இல்லை அவங்களோட மரணத்தை யாராவது வாங்கிக்க முடியுமா? அவர் வந்து வாழ்கிற காலம் அவருக்கு வந்து நரகமாக இருந்துடக்கூடாதுன்ற ஒரே நல்லெண்ணத்துக்காக தான் அவரோட மரணத்தை யாராவது வாங்கிக்கிட்டாங்கன்னா அவர் பொழைச்சிப்பாருன்னு சொன்னேன். ஆனால் வில் விதி வழி எது, விதி இருக்குது, அவர் இறக்கணும்னு இருந்தால் அந்த கடவுளே நினச்சாலும் மாற்ற முடியாது. அது தெரியாமல் பணத்தால் எல்லாமே மாற்ற முடியும்னு சொல்லிட்டு உன் புருஷன் ஓவராக ஆடினான் பார்த்தியா, அவனோட கொட்டத்தை அடக்கிறதுக்காக தான் சரி நம்மளால் அவன் வருத்தப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக அவரோட மரணத்தை யாராவது வாங்கிக்கிட்டா அவர் பொழைச்சிப்பாருன்னு சொன்னேன். அதையும் நம்பிக்கிட்டு அவர் இவ்வளோ நாள் ஏதாவது ஒரு எந்த புண்ணியங்களும் செய்யாமல் திரும்ப திரும்பவும் பாவத்தை தானே செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவங்களோட மனைவி எதுவும் பேச முடியாமல் அமைதியாயிடுறா. அப்புறம் அந்த ஜோசியர் எல்லாமே விதிப்படி தான் நடக்கும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்போ தான் அவங்களோட மனைவிக்கு புரியுது, இறந்து போன கணவருக்கும் புரியுது, நம்ம பணம் இருக்குன்ற திமிரில் ஆயிரம் எல்லா தப்பும் பண்ணோம், யாரையும் மதிக்காமல் திரிஞ்சோம், அவ்வளோ பெரிய சாமி வந்து சொல்லி கூட நம்ம கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் சுற்றினோம் பார்த்தியா, அது என்னோட தவறு தான். மரணம் அப்படின்றது வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது, நீ பிறக்கும் போதே உன்னோட மரணமும் வந்து விதிக்கப்படுது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மேலே போய் விண்ணுலகம் சேர்ந்த அந்த பண்ணையார் வந்து ஆத்மார்த்தமாக நன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. இந்த மாதிரி ஒருவரோட வாழ்க்கையில் வந்து மரணம் அப்படின்றது வந்து நிர்ணயிக்கப்பட்டது. பணத்தாலேயோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் மரணத்தை தள்ளி போடவே முடியாது. அப்படி நீங்கள் போகிற இடத்துக்கு சந்தோஷமாக போகணும் அப்படின்னா புண்ணிய காரியங்கள் செஞ்சால் இருக்கிற கால கா காலங்களும் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, சொர்க்கமாகவே இருக்கும், போகிற இடமும் சொர்க்கமாகவே இருக்கும். இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இந்த கேட்ட விடுகதைக்கான விடையை சொல்லிடலாங்களா? அதுக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகடை, டைஸ். இதுதான் அந்த கேள்விக்கான விடை. Thank you.